தெரியும் பாப்பா, இதுல என்ன வாசிங்க? இதை விசாயின்னு போட்டிருக்காங்கல்ல, இந்தியன் வங்கியிலிருந்து இப்படி போட்டிருக்காங்கல்ல, இப்படி போடலாமா? என்ன போடணும்? எப்படி வரணும்?
விவசாயி.
விவசாயம் தானே வரணும். ஆனா விவசாயின்னு போட்டிருக்காரு, என்ன செய்யறது இவரை? அடுத்து தொடர் புக்குன்னு போட்டிருக்காங்கல்ல, தொடர் புக்குன்னு போடக்கூடாது. எப்படி போடணும் அப்படின்னா, அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, இந்தியன் வங்கின்னு போட்டிருக்காங்க, செக்காலை கிளை. தம்பி கொஞ்சம் பின்னால் இந்தியன் வங்கி செக்காலை கிளைன்னு போட்டிருக்காங்கல்ல, செக்காலை அப்படிங்கிற பொறுத்து கிளைன்னு இருக்கு பார்த்தீங்களா? என்ன வரணும்னா செக்காலை கிளைன்னு போடணும். ஏன் போடணும் அப்படின்னா, செக்காலை அப்படிங்கிறது ஒரு ஊர் பெயர், இடப்பெயர். இடப்பெயரை தொடர்ந்து கேசா தப்பா வந்துச்சுன்னா கண்டிப்பாக ஒற்றெழுத்து இருக்கும். அப்போ செக்காலை கூட்டல் கிளை, செக்காலை கிளை அப்படின்னு வரணும். அடுத்து வந்து காரைக்குடி போட்டிருக்காங்க. அடுத்து நகை கடன் போட்டிருக்காங்க இல்ல, நகை கடன் சொல்லும் போதே உங்களுக்கு இது இக்கு வரும் பாருங்களேன். நகைக்கடன் சொல்லுகின்ற பொழுதே இக்கு வருகிறது. அப்ப நகை கூட்டல் கடன், நகைக்கடன் இக்கு போடணும். அப்புறம் விசாயின்னு போட்டிருக்காங்க பாருங்க. விசாயினா வரும். விசாயின்னு எங்கேயா கேள்விப்பட்டிருக்கோமா? இவங்கெல்லாம் என்ன சொல்றது தெரியாது பாப்பா. இதுல என்ன வாசிங்க? இதை
விவசாயி.
விசாயின்னு போட்டிருக்காங்கல்ல, இந்தியன் வங்கியிலிருந்து இப்படி போட்டிருக்காங்கல்ல, இப்படி போடலாமா? என்ன போடணும்? எப்படி வரணும்?
விவசாயி.
விவசாயம் தானே வரணும். ஆனா விசாயின்னு போட்டிருக்காரு, என்ன செய்யறது இவரை? என்ன செய்வோம்? ஒன்றும் செய்ய முடியாதுல்ல. சரி பரவாயில்ல. அப்ப விசாயின்னு போட்டிருக்காங்க, என்ன போடணும்னா விவசாயி அப்படின்னு போடணும். அப்புறம் நகைக்கடன் இக்கு போடணும், நகைக்கடன் இக்கு போடணும். அடுத்து மிக குறைந்த வட்டி போட்டிருக்காங்க. மிக குறைந்த வட்டினா வரும் இங்க மிக கூட்டல் குறைந்த வட்டி என்ன வரணும் பாப்பா? இங்க என்ன வரணும்? மிக குறைந்த இங்க இருக்குல்ல, மிக குறைந்த இருக்குல்ல, இங்க என்ன வரணும்? மிக இக்கு வரும்ல, மிக குறைந்த வட்டி இக்கு வரும். சரிங்களா? தப்பா போட்டிருக்காங்க பாருங்க. மிக குறைந்த வட்டி 75 பைசான்னு போட்டிருக்காங்க. அப்புறம் வீட்டு கடன், வாகன கடன், அடமான கடன், தொழில் கடன் போட்டிருக்காங்கல்ல. தொழில் இல் வராது, இரு வரும். ஏன்னா தொழில் என்று சொல்லக்கூடிய அந்த இல்லை தொடர்ந்து கேசா தப்பா வந்துச்சுன்னா இல்லு என்ன ஆகும்? இர்ராக மாறும், தொழிற்கடன் வரும். சரிங்களா? அடுத்து இங்க பாருங்களேன், குறிப்புன்னு போட்டிருக்காங்க. சேமிப்பு இக்கு வரும், சேமிப்பு கணக்கு இக்கு வரும். ஏன் வரணும் அப்படின்னா, சேமிப்பு அப்படிங்கிறது வன்றொடர் குட்டிகள் வரும். அப்போ வன்றொடர் குட்டிகள் வரத்தை தொடர்ந்து காசா தப்பா வந்துச்சுன்னா கண்டிப்பாக ஒற்றெழுத்து வரும். அப்ப சேமிப்பு இக்கு போடும். சேமிப்பு கணக்கு இல்லாதவர்கள் போட்டிருக்காங்க. இந்த வாக்கியங்களை வாசித்து பார்த்தீர்கள் என்றால் கண்டிப்பா புரியவே புரியாது. இந்த வாக்கிய அமைப்புகள் சரியாக அமையவில்லை. எப்படின்னு பாருங்களேன், சேமிப்பு கணக்கு இல்லாதவர்கள் உடனடியாக சேமிப்பு கணக்கு துவங்கி நகை கடன் வழங்கப்படும். அது ஒரு கோர்வையே இல்லாமல் இருக்கு பாருங்க. எப்படி போடணும் அப்படின்னா, சேமிப்பு கணக்கு இல்லாதவருக்குன்னு போடலாம், அல்லது இல்லாதவருக்குன்னு போடலாம். சேமிப்பு சும்மா வாங்க, போங்க.
சேமிப்பு கணக்கு இல்லாதவருக்குன்னு போடலாம், அல்லது சேமிப்பு கணக்கு இல்லாதவருக்குன்னு போடலாம், அல்லது சேமிப்பு கணக்கு இல்லாதவருக்குன்னு போடலாம். அப்ப சேமிப்பு கணக்கு இல்லாதவருக்கு உடனடியாக சேமிப்பு கணக்கு துவங்கின்னு வராது. உடனடியாக சேமிப்பு கணக்கு தொடங்கி நகைக்கடன் வழங்கப்படும் என்று போடணும். எப்படி சரிங்களா? அடுத்து இந்தியன் வங்கி அதே தான் செக்காலை கிளைக்கு வரணும். அடுத்து தொடர் புக்குன்னு போட்டிருக்காங்கல்ல, தொடர் புக்குன்னு போடக்கூடாது. எப்படி போடணும் அப்படின்னா தொடர்பிற்குன்னு போடணும். தொடர்பிற்கு, இது தொடர் புக்குன்னா தொடர் புக்கு பொருளே கிடையாது. எப்படி போடணும்? தொடர்பிற்கு, தொடர்பிற்குன்னு போட்டு இதனோட எண்கள் கொடுத்துருக்குறாங்க. சரிங்களா? முக்கியமான பிழை என்னன்னு கேட்டீங்கன்னா விவசாயி தான். வாங்குற எழுத்து இடம்பெறவில்லை, விவசாயின்னு போடணும். விவசாயிங்கிறது நம்முடைய சொல்லு கிடையாது. உழவர் நகைக்கடன் வழங்கப்படும் அப்படின்னு கூட போட்டிருக்கலாம். உழவர் என்பது அழகான தமிழ் சொல். சரிங்களா? இனி வரக்கூடிய காலகட்டங்களில் இந்த மாதிரியான பிழைகள் ஏற்படாமல் பார்த்துக் கொள்ளுமாறு அன்போடு வேண்டுகிறேன். நன்றி, வணக்கம்.